துரோகத்தில் எது கொடியது பழந்தமிழ் நாட்டின் சரித்திரத்தை படித்தவர்கள் அந்நாளில் பெண்மணிகள் பலர் சமூக வாழ்வின் முன்னணியில் இருந்திருப்பதை அறிவார்கள் மன்னர் குலத்தில் பிறந்த மாதரசிகள் மிகவும் கௌரவிக்கப்பட்டார்கள் சோழகுலத்தில் பிறந்த பெண்மணிகளும் சொந்தமாக சொத்துரிமை பெற்றிருந்தார்கள் ஒவ்வொருவருக்கும் தரவாரியாக கிராமங்களும் நன்சை புன்சை நிலங்களும் கால்நடை செல்வமும் இருந்தன இந்த உடைமைகளை அவர்கள் எவ்வாறு உபயோகித்தார்கள் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும் பலர் ஆலயங்களில் தங்கள் பெயரால் பலவித திருப்பணிகள் நடைபெறுவதற்கு சொத்துக்களை உபயோகப்படுத்தினார்கள் திருவிளக்கு ஏற்றுதல் திருமாலை புனைந்து சாற்றுதல் தேசாந்திரிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் திரு அமுது செய்வித்தல் ஆகியவற்றுக்கு பல அரச மாதர்கள் நிபந்தங்கள் ஏற்படுத்தி சிலாசாசனம் அல்லது செப்பு பட்டயத்தில் அவற்றை பொறிக்கும்படி செய்தார்கள் அரண்மனை பெண்டீர் ஆலய திருப்பணி செய்தல் அந்த நாளில் பொது வழக்கமாய் இருக்க சுந்தர சோழரின் அருமை புதல்வி குந்தவை பிராட்டி மட்டும் வேறொரு வகை அறத்துக்கு தம் உடைமைகளை பயன்படுத்தினார் நோய்பட்டிருந்த தம் தந்தையின் நிலையை கண்டு தானோ என்னமோ அவருக்கு நாடெங்கும் தர்ம வைத்தியசாலைகளை நிறுவ வேண்டும் என்றும் ஆர்வம் உண்டாயிற்று பழையாறையில் பராந்தக சக்கரவர்த்தியின் பெயரால் ஓர் ஆதுர சாலை ஏற்படுத்தி இருந்ததை முன்னமே பார்த்தோம் அதுபோலவே தஞ்சையில் தன் தந்தையின் பெயரால் ஆதுர சாலை அமைப்பதற்கு குந்தவை தேவி ஏற்பாடு செய்திருந்தார் இந்த விஜயதசமி தினத்தில் அந்த ஆதுர சாலையை ஆரம்பிக்கவும் அதற்குரியதான சாசனங்களை எழுதி கொடுக்கவும் ஏற்பாடாகி இருந்தது தஞ்சை கோட்டைக்கு வெளியேயுள்ள புறம்பாடியில் பெருமாள் கோயிலுக்கு எதிர்பட்ட கருட மண்டபத்தில் சுந்தர சோழ ஆதுர சாலையின் ஆரம்ப வைபவம் நடந்தது திருமால் காக்கும் தெய்வமாதலாலும் கருடால்வார் அமுதம் கொண்டு வந்தவராதலாலும் விஷ்ணு கோயிலையொட்டிய கருட மண்டபத்தில் குந்தவை பிராட்டி ஆதுர சாலையை ஏற்படுத்தி வந்தார் இந்த வைபவத்திற்காக தஞ்சை நகர மாந்தரும் மக்கம் பக்கத்து கிராமவாசிகளும் கணக்கற்றவர்கள் கூடியிருந்தார்கள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அலங்கார ஆடை ஆபரணங்கள் பூண்டு கோலாகலமாக திரண்டு வந்திருந்தார்கள் சோழ சக்கரவர்த்தியின் உடன் கூட்டத்துக்கு அமைச்சர்களும் பெருந்தர சிறுதர அதிகாரிகளும் சிலாசாசனம் பொறிக்கும் கல் தச்சர்களும் செப்பு பட்டயம் எழுதும் விஸ்வகர்மாக்களும் அரண்மனை பணியாளர்களும் ஏராளமாக வந்து கூடியிருந்தார்கள் தாரை தப்பட்டை முதலிய வாத்தியங்களை எட்டு திசையும் நடுங்கும்படி முழங்கிக் கொண்டு வேலக்கார படையினர் வந்தார்கள் தஞ்சை கோட்டையின் காவல்படை வீரர்கள் வாள்களையும் வேல்களையும் சுழற்றி டனார் டனார் என்று சத்தப்படுத்தி கொண்டு வந்தார்கள் பழுவேட்டரையர்கள் இருவரும் யானை மீதேறி கம்பீரமாக வந்தார்கள் இளவரசர் மதுராந்தக தேவர் வெள்ளை புறவியின் மேல் ஏறி உட்கார உட்கார தெரியாமல் உட்கார்ந்து தவித்து கொண்டு வந்து சேர்ந்தார் இளவரசி குந்தவை பிராட்டியும் அவருடைய தோழிகளும் முதிய அரண்மனை மாதர் சிலரும் பள்ளக்கில் ஏறி பவனை வந்தார்கள் இன்னொரு பக்கம் இருந்து பழுவூர் இளையராணி நந்தினியின் பனை லட்சனை கொண்ட தந்த பல்லக்கும் வந்தது அரண்மனை மாதர்களுக்கென்று ஏற்படுத்தியிருந்த நீலப்பட்டு விதானமிட்ட இடத்தில் குந்தவை தேவியும் பழுவூர் ராணியும் மற்ற மாதர்களும் வந்து அமர்ந்தார்கள் பிறகு பெரிய பழுவேட்டரையர் சமிங்கை செய்ததன் பேரில் வைபவம் ஆரம்பமாயிற்று முதலில் ஓதுவா மூர்த்திகள் இருவர் மந்திரமாவது நீரு என்ற தேவார பதிகத்தை பாடினார்கள் யாழ் மத்தளம் முதலிய இசை கருவிகளின் ஒத்துழைப்புடன் மிக இனிமையாக பாடப்பட்ட அந்த பாடலைக் கேட்டு மக்கள் மெய்மறந்திருந்தார்கள் அந்த பெரிய ஜன கூட்டத்தில் அப்போது நிசப்தம் நிலவியது ஆனால் அரண்மனை பெண்டீர் அமர்ந்திருந்த இடத்தில் மட்டும் மெல்லிய குரலில் இருவர் பேசும் சத்தம் கேட்டது பழுவூர் இளையராணி நந்தினி குந்தவையை நெருங்கி உட்கார்ந்து தேவி முன்னொரு காலத்தில் சம்பந்த பெருமான் இந்த பாடலை பாடி திருநீறு இட்டு பாண்டிய மன்னனின் நோயை தீர்த்தாரல்லவா இப்போது ஏன் இந்த பாடலுக்கு அந்த சக்தி இல்லை பாடலுக்கு சக்தி இல்லாவிட்டாலும் திருநீற்றுக்கும் சக்தி இல்லாமல் போய்விட்டதே மருந்து மூலிகை மருத்துவர் மருத்துவ சாலை இவ்வளவும் இல்லாமல் இக்காலத்தில் முடியவில்லையே என்று கேட்டான் ஆம்ராணி அந்த நாளில் உலகில் தர்மம் மேலோங்கி இருந்தது அதனால் மந்திர திருநீற்றுக்கு அவ்வளவு சக்தி இருந்தது இப்போது உலகில் பாவம் அழிந்து விட்டது அரசருக்கு விரோதமாக சதி செய்யும் துரோகிகள் நாட்டில் ஏற்பட்டிருக்கிறார்கள் இப்படியெல்லாம் முன்னே நாம் கேட்டதுண்டா ஆகைய மந்திரத்தின் சக்தி குறைந்து மருந்து தேவையாகிவிட்டது என்று இளைய பிராட்டி கூறி பழுவூர் இளையராணியின் முகத்தை உற்று பார்த்தாள் நந்தினியின் முகத்தில் எவ்வித மாறுதலையும் காணவில்லை அப்படியா அரசருக்கு விரோதமாக சதி செய்யும் துரோகிகள் இந்த நாளில் இருக்கிறார்களா அவர்கள் யார் என்று சாவதானமாக கேட்டால் அதுதான் எனக்கும் தெரியவில்லை சிலர் ஒருவரை சொல்கிறார்கள் சிலர் இன்னொருவரை சொல்கிறார்கள் எது உண்மை என்று கண்டுபிடிப்பதற்காக இன்னும் சில நாள் இங்கேயே இருக்கலாம் என்று பார்க்கிறேன் பழைய அறையில் இருந்தால் உலக நட்பு நடப்பு என்ன தெரிகிறது என்றால் குந்தவை நல்ல தீர்மானம் செய்தீர்கள் என்னை கேட்டால் இங்கேயே நீங்கள் தங்கி விடுவது நல்லது இல்லாவிட்டால் ராஜ்யம் குட்டிச்சவராய் போய்விடும் நானும் உங்களுக்கு என்னால் முடிந்த உதவி செய்வேன் எங்கள் வீட்டில் விருந்தாளியா விருந்தாளி வந்திருக்கிறான் அவனும் தங்களுக்கு உதவி செய்யக்கூடும் அது யார் விருந்தாளி கடம்பூர் சம்புவராயர் மகன் கந்தன் மாறன் தாங்கள் அவனை பார்த்திருக்கிறீர்களா தென்னை மர உயரமாய் வாட்ட சாட்டமாய் இருக்கிறான் ஒற்றன் என்றும் துரோகி என்றும் ஓயாமல் பிதற்றிக் கொண்டே இருக்கிறான் ராஜ துரோகத்தை பற்றி சற்று முன் சொன்னீர்களே ராஜ துரோகத்தை காட்டிலும் பெரிய துரோகம் இன்னதென்று தங்களால் சொல்ல முடியுமா நன்றாய் சொல்ல முடியும் கைபிடித்த கணவனுக்கு பெண்ணாய் பிறந்த ஒருத்தை துரோகம் செய்தால் அது ராஜ துரோகத்தை காட்டிலும் கொடியது இப்படி சொல்லிவிட்டு குந்தவை தேவி நந்தினியின் முகத்தை உற்று பார்த்தால் அவள் எதிர்பார்த்த மாறுதல் ஒன்றும் நிகழவில்லை நந்தினியின் முகத்தில் முன்போலவே மோகன புன்னகை தவழ்ந்தது தாங்கள் சொல்வது ரொம்ப சரி ஆனால் கந்தன் மாறன் ஒப்புக்கொள்ள மாட்டான் எல்லாவற்றிலும் கொடிய துரோகம் சிநேகித துரோகம் என்று சொல்வான் அவனுடைய அருமை நண்பன் என்று கருதிய ஒருவன் ஒற்றனாக மாறி போனதுமல்லாமல் இவனுடைய முதுகில் குத்தி போட்டுவிட்டு ஓடி போய்விட்டானாம் அது முதல் கந்தன்மாறன் இவ்விதம் பிதற்றிக் கொண்டிருக்கிறான் அவன் அவ்வளவு நீசத்தனமான காரியத்தை செய்தவன் யாரோ வந்தியத்தேவனாம் தொண்டை நாட்டில் திருவள்ளம் எனும் ஊரில் முன்னம் அரசு புரிந்த வானர் குலத்தை சேர்ந்தவனாம் தாங்கள் கேள்விப்பட்டதுண்டா குந்தவை தன் முத்து போன்ற பற்களினால் பவள விதல்களை கடித்து கொண்டாள் எப்போதோ கேட்ட மாதிரி இருக்கிறது பிற்பாடு என்ன நடந்தது பிற்பாடு என்ன கந்தன்மாரனை முதுகில் குத்தி போட்டு அவனுடைய ஸ்நேகிதன் ஓடிவிட்டான் அந்த ஒற்றனை பிடித்து வருவதற்கு என் மைத்துனர் ஆட்கள் அனுப்பி இருப்பதாக கேள்வி அவன் ஒற்றன் என்பது எப்படி நிச்சயமாக தெரியும் அவன் ஒற்றனோ இல்லையோ எனக்கென்ன தெரியும் சம்புவராயர் மகன் சொல்வதை தான் சொல்கிறேன் தாங்கள் வேண்டுமானால் நேரில் அவனிடமே கேட்டு எல்லா விவரமும் தெரிந்து கொள்ளலாம் ஆமாம் சம்புவராயர் மகனை நானும் பார்க்க வேண்டியதுதான் அவன் பிழைத்ததே புனர்ஜென்மம் என்று கேள்விப்பட்டேன் அப்போது முதல் பழுவூர் அரண்மனையிலே தான் அவன் இருக்கிறானா ஆம் காயம்பட்ட மறுநாள் காலையில் நம் அரண்மனையில் கொண்டு வந்து போட்டார்கள் காயத்துக்கு வைத்திய சிகிச்சை செய்ய வேண்டிய பொறுப்பும் என் தலையில் விழுந்தது மெதுவாக உயிர் பிழைத்து கொண்டான் காயம் இன்னும் முழுதும் மாறியபாடில்லை நீங்கள் பக்கத்திலிருந்து பராமரித்தும் இன்னும் முழுதும் குணமாகவில்லை என்பது ஆச்சரியமான விஷயம்தான் ஆகட்டும் ராணி நான் அவசியம் வந்து அவனை பார்க்கிறேன் சம்புவராயர் குளம் நேற்று முந்தானால் ஏற்பட்டதா பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்திலிருந்து பெற்ற குலம் அல்லவா அதனாலேயே நானும் சொன்னேன் கந்தன்மாறனை பார்க்கும் விஜாய் வியாஜத்திலாவது எங்கள் ஏழை அரண்மனைக்கு எழுந்தருள்வீர்கள் அல்லவா என்றாள் நந்தினி இதற்குள் தேவார பாடல் முடிந்து தான சாசன வாசிப்பு ஆரம்பமாகிவிட்டது முதலில் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் திருமுகம் படிக்கப்பட்டது நமது திரு மகளார் குந்தவை பிராட்டிக்கு நாம் சர்வமானியமாக கொடுத்திருந்த நல்லூர் மங்களம் கிராமத்தின் வருமானம் முழுதும் இளைய பிராட்டியார் தஞ்சை புறம்பாடி ஆதரசாலைக்கு அளிக்க உவந்திருப்பதால் அந்த ஊர் நன்சை புன்சை நிலங்கள் யாவற்றையும் இறையிலி நிலமாக செய்திருக்கிறோம் என்று அந்த ஓலையில் சக்கரவர்த்தி தெரியப்படுத்தியிருக்கிறார் திருமந்திர ஓலை நாயகர் அதை படித்த பின் தனாதிகாரி பெரிய பழுவேட்டரையரிடம் கொடுக்க பழுவேட்டரையர் அதை இரு கரங்களாலும் பெற்று கண்களில் ஒற்றிக்கொண்டு கணக்காயரிடம் கொடுத்து கணக்கில் பதிய வைத்து கொள்ளும்படி சொன்னார் பிறகு குந்தவை பிராட்டியின் தானசிலா சாசனம் படிக்கப்பட்டது மேற்கூறிய கிராமத்து சர்வமானிய நிலங்களை அந்த ஊர் விவசாயிகளே சகல உரிமைகளுடனும் அனுபவித்து கொண்டு தஞ்சாவூர் சுந்தரசோழ சோழ வைத்தியருக்கு ஆண்டு ஒன்றுக்கு இருநூறு களம் நெல்லும் ஆதர சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்காக தினந்தோறும் ஐம்பது படி பசும்பாலும் ஐந்து படி ஆட்டுப்பாலும் நூறு இளநீரும் அனுப்ப வேண்டியது என்று கருங்கல்லில் செதுக்கப்பட்டிருந்ததுடன் எழுதியவன் பெயரும் எழுதியதை மேற்பார்வை செய்த அதிகாரிகளின் பெயரும் அதில் விவரமாக பொறிக்கப்பட்டிருந்தன அந்த சிலா சாசனத்தை படித்த பிறகு அங்கு இந்த வைபவத்துக்காக வந்திருந்த நல்லூர் மங்கள கிராமத் தலைவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது கிராமத் தலைவர்கள் சாசனக்கல்லை பய பக்தியுடன் வாங்கிக் கொண்டு அருகில் நின்ற யானை மீது ஏற்றினார்கள் அப்போது மதுரை கொண்ட கோர் ராஜகேசரி சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க என்று ஆயிரம் ஆயிரம் குரல்களில் எழுந்த ஒளிகி எட்டு திசையும் பரவியது அந்த குரல் ஒளியுடன் போட்டி போட்டுக்கொண்டு நூறு அறப்பறை பறைகளின் முழக்கம் எழுந்து வானை அலாவியது பின்னர் வரிசை கிரமமாக இளைய பிராட்டி குந்தவை தேவி வாழ்க வீரபாண்டியன் தலை வீராதி வீரர் ஆதித்த கரிகாலர் வாழ்க ஈழம் கொண்ட இளவரசர் அருள்மொழி வர்மர் வாழ்க சிவஞான கண்டராதித்தரின் தவப்புதல்வர் மதுராந்தக தேவர் வாழ்க என்றெல்லாம் கோஷங்களும் பிரதிகோஷங்களும் எழுந்தன கடைசியில் தனாதிகாரி தானிய பண்டார தலைவர் இறை விதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டரையர் வாழ்க தஞ்சை கோட்டை தலைவர் சின்ன பழுவேட்டரையர் காலாந்தக கண்டர் வாழ்க என்ற கோஷங்கள் எழுந்தபோது ஒளியின் அளவு பெரிதும் குறைந்துவிட்டது பழுவூர் வீரர்கள் மட்டும் அக்கோஷங்களை செய்தார்களே தவிர கூடியிருந்த பொதுமக்கள் அதிகமாக அதில் சேர்ந்து கொள்ளவில்லை அப்போது பழுவூர் இளையராணியின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று குந்தவை பிராட்டி முயற்சி செய்தும் பழிக்கவில்லை முக்கியமாக ஆதித்த கரிகாலரைப் பற்றி வாழ்த்தொளி எழுந்த சமயத்தில் நந்தினியின் முகத்தை பார்த்திருந்தால் இரும்பு நெஞ்சு படைத்த இளைய பிராட்டி கூட பெரிதும் திகில் கொண்டிருப்பாள் என்பதில் ஐயமில்லை அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு பொன்னியின் செல்வன் படிக்கணும்னு ஆசை இருக்குது ஆனால் இருந்து எடுத்து அதை கேட்க தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் நன்றி நம்மளோட உற்றவங்க யாவருக்கும் நம்மளோட பொன்னியின் செல்வனை ஷேர் பண்ணுங்கள்